Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் 35. கோமகனின் வீட்டில் இருந்து கிளம்பிய வேகத்தில் தன் வீடு வந்து சேர்ந்திருந்த நிமலன் நேராக தமையாவை தேடி சென்று அறைக்குள் இருந்தவளை இறுக்கி அணைத்து கொள்ள அவனின் வேகம் கண்டு முதலில் புன்னகைத்தவளுக்கும் அதன் பிறகே அவனின் அணைப்பில் இருந்த வித்தியாசம் புரிந்தது. நேற்று வரை அவன் அணைப்பில் உணர்ந்த காதலோ ஆசையோ இதில் துளியும் இல்லை. மாறாக இந்த அணைப்பில் ஒருவித தவிப்பும் ஆறுதல் தேடும் பாவமுமே இருக்க என்னவென புரியவில்லை என்றாலும் மெல்ல நிமலனின் முதுகை தட்டி கொடுத்து அமைதிப்படுத்த முயன்று கொண்டிருந்தாள் தமையா. ஆனால் நேரம்தான் சென்று கொண்டு இருந்ததை தவிர நிமலனிடம் இருந்த தவிப்பு துளியும் குறையவில்லை. அதில் என்ன பிரச்சனை என புரியாமல் தவித்தவள், செழியன், இங்க பாருங்க, என்ன ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, நாம அதை சரி பண்ணலாம், கவலைப்படாதீங்க, சேர்ந்து சரி செய்யலாம் என்று மெல்லிய குரலில் அவனை அமைதிப்படுத்த முயன்று கொண்டிருந்தாள் தமையா. ஆனால் அப்போதும் நிமலனிடம் இருந்து எந்த ஒரு எதிர்வினையும் வரவில்லை. அவளை இறுக அணைத்து கொண்டிருந்தவனின் உடலில் இருந்த பதட்டம் மட்டும் கொஞ்சம் குறைவது போல் தமையாவுக்கு தோன்றியது. அதனால் தொடர்ந்து அவனை ஆறுதல் படுத்தும் வார்த்தைகளை மட்டும் பேசிக்கொண்டே தன் கையால் மெல்ல நிமலனின் முதுகை தட்டி கொடுத்து கொண்டிருந்தாள் தமையா. இது ஒரு கட்டத்தில் நல்ல பலனை தர மெல்ல அவளிடம் இருந்து விலகி விழிகளை உயர்த்தி அவளை பார்த்தான் நிமலன். அந்த விழிகளில் தெரிந்த தவிப்பில் தமையாவின் உள்ளம் துடிதுடித்தது. இப்போது என்னவென தெரியவில்லையே என்பது போல தமையா அவனை பார்த்திருக்க அவள் முகத்தை தன் கைகளில் ஏந்தி இருந்தவன், என்னை மன்னிச்சிடு மதி, என்னை மன்னிப்பதானே என்று தவிப்போடு கேட்டான் நிமலன். எதற்கு இந்த மன்னிப்பு என்று புரியவில்லை என்றாலும் ஆம் என அசைந்தது தமயாவின் தலை. ஏன் எதற்கு என கேட்காமல் அவள் மன்னிப்பதாக தலையசைக்கவும் மீண்டும் அவளை தன்னோடு சேர்த்து இறுக அணைத்து கொண்டவன் அவளின் உச்சந்தலையில் தன் இதழை அழுத்தமாக பதித்தான். மெல்ல அவளிடம் இருந்து விலகி மீண்டும் அவள் முகத்தை பார்த்தவன் தமயாவின் கையை பிடித்து அழைத்து வந்து அங்கு இருந்த படுக்கையில் அமர வைத்தான் நிமலன். அவன் முகத்தையே கேள்வியாக பார்த்தவாறு தமயாவும் சென்று அமர அவள் முன் மண்டியிட்டு அமர்ந்தவன், நீ சொன்னதுதான் சரி, நான் பெரிய தப்பு செஞ்சிட்டேன் என்றான் நிமலன். என்ன சரி என்ன தப்பு என்று புரியாமல் தமயா அவனை கேள்வியாக பார்க்கவும் சட்டென வார்த்தைகள் வராமல் தடுமாறியவன் விழிகளை அழுந்த ஒரு முறை மூடி ஆழ்ந்த மூச்சை எடுத்து தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டவாறே மீண்டும் விழிகளை திறந்து அவளை பார்த்தான் நிமலன். உங்க அப்பா எந்த தப்பும் செய்யல என்றான் மெல்லிய குரலில் நிமலன். அதில் முதலில் புரியாமல் விழிகளை சுருக்கியவளுக்கு பிறகே அவன் சொல்ல வருவது புரிய கண்கள் ஒளிர முகம் மலர அவனை நம்பாமல் பார்த்தவள், நிஜமாவா சொல்றீங்க என்று கேட்பதற்குள்ளாகவே உணர்ச்சி வசத்தில் அவளின் குரல் நடுங்கியது. ஆம் என்பது போல தலையசைத்த நிமலன் அடுத்த 2 நிமிடங்களை செலவு செய்து நடந்த அனைத்தையும் ஒரே மூச்சில் சொல்லி முடிக்க தமயாவிடம் அப்படி ஒரு திகைப்பு. அந்த முரளிதரனா என்று நம்ப முடியாமல் தமயா கேட்கவும், இதைவிட அவர் செஞ்ச தவறுகளின் எண்ணிக்கை ரொம்ப நீளமா இருக்கு என்றவன் பின் அவளை வேதனையோடு பார்த்து, சாரி மதி என்றான் உணர்ந்து புரிந்த குரலில் நிமலன். அதில் பரவாயில்லை என்பது போல் தமயா தலையசைக்கவும், இல்ல நாங்க ரொம்ப பெரிய தப்பு செஞ்சிட்டோம். 1000 குற்றவாளிங்க தப்பிக்கலாம், ஆனா ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நிரபராதியை விசாரணையே இல்லாம தண்டிச்சு இருக்கோம். அதுவும் அவரை மட்டும் இல்ல, அவர் குடும்பத்தையே ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கோம். இந்த வீட்டுல ஒரு மருமகளா மகளா உனக்கு கிடைக்க வேண்டிய எந்த ஒரு மரியாதையையும் என்னால் ஆரம்பத்தில் வாங்கி கொடுக்க கூட முடியல. நான் செய்யறது சரியா தப்பான்னு எனக்குள்ளேயே அப்படி ஒரு குற்ற உணர்ச்சி. இதற்கெல்லாம் காரணம் நான் தான். என்னை மன்னிப்பியா மதி என்றான் அவள் கைகளை பற்றி தன் கண்களில் ஒற்றி கொண்டவாறே நிமலன். தன் மேலான அவன் காதலை உணர்ந்து இருந்தவள் என்பதால் கொஞ்சமும் தயக்கமின்றி சிறு புன்னகையோடு நிமலனை பார்த்து, இதில் நீங்க என்ன செய்வீங்க செழியன்? உங்க இடத்துல நான் இருந்திருந்தாலும் இப்படித்தான் நடந்திருப்பேனா என்னவோ. விடுங்க, இனி நடந்ததை பற்றி பேசி என்ன ஆகப் போகுது? நடக்க போறத பாருங்க. அந்த முரளிதரனை சும்மா விடவே கூடாது என்று தமையா கூறவும், நிச்சயம் விடமாட்டேன் என்று எழுந்து கொண்டான் நிமலன். அவன் எழுந்த விதத்தில் மருண்டு போய் அவனை பார்த்தவள், என்ன செய்ய போறீங்க என்று பதட்டத்தோடு கேட்கவும், கண்டிப்பா நீ பயப்படுறது போலவோ தலை குனியறது போலவோ எதுவும் செய்ய மாட்டேன் என்று அவளுக்கு வாக்கு கொடுத்தவன், எனக்கு கொஞ்ச நாட்கள் அவகாசம் கொடு மதி.
இதையெல்லாம் சரி செய்ய எனக்கு நேரம் தேவைப்படுது என்றான் நிமலன். அதற்கு தமையாவும் சரி என்பது போல தலையசைக்க அறையின் கதவு வரை சென்றவன் பின் மீண்டும் அதே வேகத்தில் திரும்பி வந்து அவளின் இதழ்களை சட்டென சிறை செய்திருந்தான் நிமலன். நீண்ட நெடிய இதழ் முற்றுகையை முடித்து கொண்டு அவளிடம் இருந்து விலகியவன் சீக்ரெட் ஆஃப் my energy என்று அவளை பார்த்து கண் சிமிட்டி விட்டு அந்த அறையில் இருந்து வெளியேறியிருந்தான் நிமலன். 2 வாரங்கள் கடந்திருந்தது. சுமித்ரா கண்ணீரோடு செய்தியாளர்களிடம் பேசிக்கொண்டிருந்தார். இவ்வளவு மோசமான ஒருத்தரை காதலிச்சதை நினைச்சா எனக்கே அவமானமா இருக்கு. என்னை சுற்றி என்னை ஏமாற்றி என் குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சு இவ்வளவையும் அவர் செஞ்சிருக்கார். இத்தனை வருஷமா அதை கூட கண்டுபிடிக்க தெரியாம அவரோட வாழ்ந்ததை நினைச்சு வெக்கப்படுறேன் என்று அவர் பேசிக்கொண்டே செல்ல தொலைக்காட்சியின் திரை இரண்டாக பிரிக்கப்பட்டு ஒரு பாதியில் சுமித்ரா பேசுவதும் மறுபாதியில் முரளிதரன் கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லும் காட்சியும் காட்டப்பட்டது. தகுந்த ஆதாரங்களோடு சிக்கியிருந்தார் முரளிதரன். நேற்று மாலை கமிஷனரிடம் நேரடியாக முரளிதரனின் மேல் புகார் கொடுத்ததோடு அதற்கான ஆதாரங்களையும் சேர்த்தே கொடுத்திருந்தார் சுமித்ரா. அதில் அடுத்த சில மணி நேரங்களிலேயே முரளிதரன் கைது செய்யப்பட, ஏய், யார் மேல கை வைக்கிறீங்க? நான் யாரு தெரியுமா? எதுக்கு இந்த கைது? யாரு புகார் கொடுத்தது? எனக்கு எதிராக உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு என்று வழக்கம் போல் முரளிதரன் தன் அலப்பறையை துவங்க அத்தனையும் அங்கு வந்திருந்த காவலர்களால் அடித்து வீழ்த்தப்பட்டது. உங்க பாணியில அவரை எப்படி கவனிக்கணுமோ கவனிங்க, நான் தலையிடவே மாட்டேன் என்று சுமித்ரா கூறியிருந்தது வேறு அவர்களுக்கு வசதியாகி போக முரளிதரனுக்கு உள்குத்தாக விழுந்து கொண்டிருந்தது. செய்தியாளர் சந்திப்பை முடித்து கொண்டு கண்ணீரை துடைத்தபடியே அறைக்குள் நுழைந்த சுமித்ரா உள்ளே அமர்ந்திருந்த நிமலனைக் கண்டு வருத்தத்தோடு புன்னகைத்தார். அவரை கண்டதும் எழுந்து நின்று மரியாதையாக கை கூப்பியவன், ரொம்ப நன்றிமா எனவும், நான் தான் தம்பி உங்களுக்கு நன்றி சொல்லணும். கண் இருந்தும் இத்தனை வருஷங்கள் எதுவும் தெரியாம வாழ்ந்திருக்கேன். கட்டினவன் எப்படிப்பட்டவன்னு தெரியாமலேயே அவனோட வாழ்ந்து இருக்கேன்னு நினைக்கும் போதுதான் உடல் கூசி போகுது என்றவர், அவர் இனி வெளியில வரவே கூடாது, அதுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுக்கலாம் என்றார் சுமித்ரா. அதெல்லாம் சிறப்பா செஞ்சிடலாமா? என்னதான் தன் கணவர் தவறே செஞ்சு இருந்தாலும் எத்தனை பேர் அதை வெளி கொண்டு வர முயற்சி செய்வாங்கன்னு எனக்கு தெரியல. பெரும்பாலும் அதை மறைக்கவோ அவங்களை காப்பாற்றவோ தான் முயற்சி செய்வாங்க. ஆனா நீங்க அப்படி செய்யாததுதான் இன்னைக்கு முரளிதரன் உள்ளே செல்ல காரணம். நீங்க இதுல தலையிட்டு இருந்தீங்கன்னா இது இவ்வளவு சீக்கிரம் சாத்தியமாகி இருக்காது என்று உணர்ந்து கூறினான் நிமலன்.
தவறு யார் செஞ்சாலும் தவறுதானே தம்பி, அதுக்கான தண்டனை அவங்களுக்கு கிடைத்தே ஆகணும் என்று சுமித்ரா பின் சிறு தயக்கத்தோடு நிமலனின் முகம் பார்க்க, துரு பத்திரமா இருக்கான்மா என்றான் நிமலன். அதற்கு சரி என்பது போல தலையசைத்த சுமித்ராவும் எங்கே எப்படி என்று எதையும் கேட்கவில்லை. நிமலனும் அதற்கான விளக்கத்தை அவருக்கு கொடுக்கவில்லை. அவரிடம் இருந்து புன்னகையோடு விடை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து வெளியேறினான் நிமலன். நல்ல போதையில் இருந்த துருவை சுமித்ராவின் உதவியோடு நிமலன் தான் கடத்தியிருந்தான். வட இந்தியாவின் கடைக்கோடி மலை கிராமம் ஒன்றில் மனநலம் குன்றியவர்களை பாதுகாக்கும் இடத்தில் அதை நிர்வகிப்பவரின் அனுமதியோடு அங்கு கொண்டு சென்று விட்டிருந்தான் நிமலன். அங்கு இவன் பேசும் மொழி யாருக்கும் புரியாது. அதோடு அங்கிருந்து தப்பிக்கவும் முடியாது. தங்களிடம் மருத்துவம் பார்க்க வந்திருப்பவர்களை அவர்கள் நடத்தும் விதமே வேறாக இருக்கும். இப்படி ஒரு இடத்தில் குறைந்தது ஒரு வருடம் இருந்தால் தன் வாழ்க்கையின் மற்றொரு பக்கம் அவனுக்கு புரியும் என நினைத்தான் நிமலன். சரியாக ஒரு வாரத்திற்கு முன் முரளிதரன் அறியாமல் சுமித்ராவை நேரில் சந்தித்து பேச ஏற்பாடு செய்திருந்தான் நிமலன். ஆரம்பத்தில் வெகுவாக தயங்கிய சுமித்ராவும் பின் சமீப காலமாக முரளிதரனை பற்றி நிமலனின் மூலம் வெளிவந்திருக்கும் உண்மைகளை மனதில் வைத்து இந்த தனிப்பட்ட சந்திப்பிற்கு அனுமதி கொடுத்திருந்தார். முரளிதரன் வெளியூர் சென்றிருந்த நேரமாக பார்த்து சுமித்ரா இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தார். அப்போதே நிமலனின் மூலம் முரளிதரன் செய்திருந்த அத்தனை குற்றங்களும் தகுந்த ஆதாரங்களோடு சுமித்ராவுக்கு தெரிய வர வார்த்தைகள் கூட மறந்து சிலையென அமர்ந்து விட்டார் சுமித்ரா. இத்தனை குற்றங்களை செய்த ஒரு கொடூரனாக முரளிதரனை அவர் ஒரு நாளும் நினைத்திருக்கவில்லை. ஆனால் கார்வேந்தனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதற்கு பின்னான முரளிதரனின் நடவடிக்கைகளில் ஏற்பட்டிருந்த மாற்றங்களும் அவர் செய்யும் பல விஷயங்களும் சந்தேகத்தை கொடுக்க, அதே நேரம் துரு தவறான பாதையில் செல்வதும் சுமித்ராவுக்கு தெரிய வந்திருந்தது. ஒரு அன்னையாக மனம் பதைக்க இதை பற்றி முரளிதரனிடம் பேச அவர் முயல, அவரோ அதை அசட்டையாக, ஆம்பளை பிள்ளை அப்படிதான் இருப்பான் சுமி, அதுல எல்லாம் நாம தலையிட முடியாது, அவனுக்கு என்ன குறைச்சல், சிங்க குட்டி அவன், தமிழ்நாடே அவன் கையில விருப்பம் போல வாழட்டும் என்றிருந்தார். இதுவே சுமித்ராவுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. சிறு வயதில் இருந்து அரசியல் பின்னணி உள்ள குடும்பத்தில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் கார்வேந்தன் மகளை மிக சாதாரணமான பெண்ணை போல்தான் வளர்த்தார். கேட்டதை வாங்கி கொடுக்கும் வசதிகள் இருந்தாலும் பொறுப்பை சொல்லிக் கொடுத்து வளர்த்தார். ஆனால் இன்று அதே ஆட்சியும் கட்சியும் கையில் இருப்பதை காரணமாக வைத்து தன் மகன் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என முரளிதரன் சொல்வது சுமித்ராவுக்கு துளியும் பிடிக்கவில்லை. இனி இவரிடம் பேசி பலனில்லை என்று புரிந்து மகனிடம் சென்று அவர் பேச முயல, அவனோ முரளிதரனுக்கு 2 மடங்கு அதிகம் பேசினான்.
இதில் மனம் வெறுத்து போய் சுமித்ரா இருந்த நேரத்தில்தான் தமையாவை ஆள் வைத்து அவன் கடத்த பார்த்த செய்தி சுமித்ராவுக்கு தெரிய வந்தது. தன் மகனை சரியாக வளர்க்கவில்லை என்று எண்ணி அவர் மனதிற்குள் புழுங்கிக் கொண்டிருந்தார். தன் நிலையை சரியாக சொல்லி ஆறுதல் தேடக்கூட அவருக்கு இப்போது யாருமில்லை. முரளிதரனை கடந்து யாராலும் அத்தனை எளிதில் சுமித்ராவிடம் பேசிவிட முடியாது. சிறு வயதில் இருந்தே கார்வேந்தனிடமே மனதில் உள்ளதை சொல்லி பழகி இருந்தவருக்கு இப்போது அதை கேட்கக்கூட அவர் சுய நினைவில் இல்லை. இந்த நிலையில்தான் நிமலனின் மூலம் சில விஷயங்கள் வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. அதுவே சுமித்ராவுக்கு பெரும் அதிர்ச்சி என்றால் அடுத்தடுத்து நிமலன் கொடுத்த அதிர்ச்சியை அவர் என்னவென சொல்வார்? இதில் தன் தந்தையின் இந்த நிலைக்கு காரணமும் முரளிதரன் தான், தன் முன்னால் கணவனை கொன்றதும் முரளிதரன் தான் என தெரிய வந்ததும் துளியும் யோசிக்காமல் அவனுக்கு தகுந்த தண்டனை கிடைக்க வேண்டும் என்று கூறினார் சுமித்ரா. இதை கண்டு நிமலனே ஒரு நொடி ஆச்சரியப்பட்டுதான் பார்த்தான். முதலில் அவன் சொல்வதை நம்ப மாட்டார், பிறகு கோபப்படுவார், அதன் பிறகு சொல்லி புரிய வைக்கலாம் என்று எண்ணி வந்திருந்தவனுக்கு இப்படி சட்டென சுமித்ரா நடவடிக்கை எடுக்க சொன்னது பெரும் ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் எதற்கும் சுமித்ரா விளக்கமோ காரணமோ சொல்லவில்லை. இதற்கு மேல் முரளிதரனை இப்படியே விட்டு வைத்தால் அது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு என உணர்ந்தே யோசிக்காமல் நல்ல திடமான ஒரு முடிவுக்கு வந்திருந்தார் சுமித்ரா. இந்த செய்தியையெல்லாம் கேள்விப்பட்டு நம்ப முடிய அதிர்வோடு அமர்ந்திருந்தார் சூரியகலா. அவருக்கு இப்போது வரையும் தொலைக்காட்சியில் சுமித்ரா பேசிய பாதி விஷயங்கள் மனதில் பதியாமலே போனது. தன் மகனை ஆள் வைத்து கொன்றது முரளிதரன் தான் என்று சுமித்ரா கூறியது மட்டுமே அவர் செவியில் ஒலித்து கொண்டிருக்க, தன் அருகில் அமர்ந்திருந்த நிமலனை நம்ப முடியாமல் பார்த்து, இது எல்லாம் உண்மையா என்றார். ஆம் என்றவன் அவனுக்கு தெரிந்த அனைத்தையும் கூறி புரிய வைத்து அடுத்து கோமகனையும் சூரியகலாவோடு பேச வைக்க எங்கு தவறு நடந்தது என அனைவருக்கும் தெளிவாக புரிந்தது. ஆனால் இதில் நிமலனுக்கு பெரும் சந்தேகம் ஒன்று இருந்தது. அது கலிவரதன் எதற்காக அப்போது அங்கு வர வேண்டும் என்பதே. கலிவரதன் சசிகாந்தனின் தங்கை சந்திராவின் மகன். தங்கை என்றால் உடன் பிறந்தவர் இல்லை, சித்தப்பா மகள்தான் என்றாலும் உடன் பிறந்தவர்கள் யாரும் இல்லாத சசிகாந்தன் சிறு வயது முதலே அவரை உடன் பிறந்தவராகவே பார்த்தார். சந்திராவின் கணவர் சூதாட்டத்தில் சொத்துக்களை எல்லாம் இழந்து நிற்க அவர்களுக்கு வேறு எப்படி உதவி செய்வது என தெரியாமல் பணமாக கொடுத்து உதவுவதை விட கலிவரதனுக்கு பொறுப்பாக கொடுக்கலாம் என்று எண்ணி தன் தொழிலை நிர்வகிக்கும் பொறுப்பை தன் தங்கை மகனிடம் கொடுத்திருந்தார் சசிகாந்தன். ஏனெனில் அந்த நேரத்தில்தான் கதிரவன் அரசியலில் கால் பதித்து இருந்தார். அதில் அவருக்கு தொழிலை கவனிக்க நேரம் இல்லாமல் போனது. தன் மேற்பார்வையில் கலிவரதன் அனைத்தையும் பார்த்து கொள்ளட்டும் என்று சசிகாந்தன் நினைத்திருக்க கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கையாடல் செய்ய துவங்கி இருந்தார் கலிவரதன்.
இது ஒரு கட்டத்தில் ஆடிட்டரின் மூலம் கதிரவனுக்கு தெரிய வர கலிவரதனை கூப்பிட்டு எச்சரித்து இருந்தார் கதிரவன். அதோடு கையாடல் செய்த பணத்தை எல்லாம் 2 மாதத்தில் திரும்ப வைத்துவிட வேண்டும், இல்லையெனில் வேலையும் போய் ஊர் உலகத்தின் முன் அவமானமும் பட நேரிடும், அடுத்து காவல் நிலையத்திலும் புகார் செய்து விடுவேன் என்று கதிரவன் மிரட்டியிருக்க இதில் நிஜமாகவே மிரண்டு போனார் கலிவரதன். இப்போதைக்கு இவர்கள் கொடுக்கும் வருமானமே அவர் குடும்பத்தை நடத்த பெரும் உதவியாக இருக்கிறது. இதில் 2 பெண் பிள்ளைகளை வேறு வைத்திருப்பவர் அவர்களுக்கு சிறப்பாக அனைத்தையும் செய்ய வேண்டும் என்ற பேராசையில்தான் கொஞ்சம் கையாடல் செய்திருந்தார். அதை கதிரவன் கண்டு கொண்டதோடு இப்படி கூப்பிட்டு நேராக கேள்வியும் கேட்டது கலிவரதனுக்கு ஆத்திரத்தை கொடுத்தது. இவன் என்ன ஒன்னும் இல்லாதவனா? அல்ல அல்ல குறையாத அளவுக்கு சொத்து இருக்கு, அதில் நான் கொஞ்சமா எடுத்துக்கிட்டா என்ன குறைஞ்சா போயிட போறான், கண்டும் காணாம போகாம கூப்பிட்டு மிரட்டுறான் என்று கோபம் தான் அவருக்கு எழுந்ததை தவிர இவர் செய்தது தான் தப்பு என்று கலிவரதன் உணரவே இல்லை. இதில் 2 மாதத்தில் பணத்தை திரும்ப வேறு செலுத்த சொல்லி இருப்பது கலிவரதனை கோபம் கொள்ள செய்திருந்தது. இப்போதைக்கு கதிரவன் இந்த விஷயத்தை சசிகாந்தனிடம் சொல்லப் போவதில்லை. அவர் கொடுத்திருந்த 2 மாத கால அவகாசத்திற்கு பின்னும் வரதன் பணம் செலுத்தவில்லை என்றால்தான் இது வெளியில் வரும். அப்படி நடக்கக்கூடாது என்றால் கதிரவனே இருக்கக்கூடாது என்று குறுக்கு வழியில் யோசித்தார் வரதன். அதில் கதிரவன் தோட்ட வீட்டிற்கு சென்று இருப்பதும் பிள்ளைகள் யாரும் உடன் செல்லாததும் சசிகாந்தனின் மூலம் வரதனுக்கு தெரிய வர இதையே தனக்கான சந்தர்ப்பமாக பயன்படுத்த எண்ணிக்கொண்ட வரதன் இரவு அனைவரும் உறங்கிய பிறகு கதிரவனை கத்தியால் குத்தி கொன்றுவிட எண்ணி அங்கு சென்று மறைவாக காத்திருந்தார். அப்போதே முரளிதரன் தன் ஆட்களோடு வந்து இறங்க அடுத்து நடந்த அனைத்தையும் கலிவரதன் நேரிலேயே பார்த்திருந்தார். ஆனால் அதை தடுக்க நினைக்காமல் நடப்பது அனைத்தும் தனக்கு சாதகமாக நடப்பதை எண்ணி மகிழ்ந்து மறைவாகவே நின்றிருந்தார் கலிவரதன். இந்நிலையில்தான் ஜெயதேவ் அங்கு வந்தது. அவரை கண்டவுடன் லேசாக பதட்டமானவர் ஜெயதேவ் கதிரவனுக்கு எந்த அளவுக்கு நெருக்கம் என்று அறிந்திருந்ததால் அவரையும் தன் வழியில் இருந்து விலக்கி வைக்க முடிவெடுத்தார். அதோடு ஒருவேளை ஜெயதேவ் தன்னை இங்கு கண்டு இருந்தால் அவர் அதை வெளிவிடுவதற்கு முன் தான் முந்திக் கொள்ள வேண்டும் எனவும் நினைத்தார். அதேபோல் தன் பண கையாடல்கள் பற்றி கதிரவன் ஜெயதேவிடம் கூறியிருந்தால் இனி தன்னால் அதுபோல் எதுவும் செய்ய முடியாமல் போகும். அதுவே ஜெயதேவ் இந்த குடும்பத்திற்குள்ளேயே இல்லை என்றால் முன்பை விட அதிகமாக யாரின் கட்டுப்பாடும் இல்லாமல் தன் விருப்பப்படி செயல்பட முடியும் என்று நினைத்தே மொத்த பழியையும் தூக்கி ஜெயதேவின் மேல் போட்டிருந்தார் வரதன். ஆனால் அதன்பின் அவர் நினைத்ததற்கு நேர் மாறாக மொத்த பொறுப்பும் சூரியகலாவின் வசம் செல்ல அவரோ உறவு என்றெல்லாம் எந்த சலுகையும் சசிகாந்தன் கொடுத்தது போல் கூட கொடுக்காமல் கண்ணில் விளக்கெண்ணை விட்டு கொண்டு ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து வரதனை கடுப்பாக்கி கொண்டிருந்தார். இப்போது வரதனும் முரளிதரனுக்கு எதிராக நேரில் கண்ட சாட்சியாக வந்து நிற்க, இத்தனை வருடங்களாக அவர் ஏன் அமைதியாக இருந்தார் என்று கேள்வி வந்தபோது நிமலன் சொல்லிக் கொடுத்திருந்தபடி முரளிதரனை தன்னை மிரட்டி யாரிடமும் எதுவும் சொல்லக்கூடாது என்றிருந்தார் என வாக்குமூலம் அளித்தார். இதுவேறு முரளிதரனுக்கு எதிராக பலமான சாட்சியாக மாறியது. இதையெல்லாம் நிமலன் விளக்கி முடிக்கவும் தலையில் கை வைத்து கொண்டு அமர்ந்து விட்டார் சூரியகலா. தன்னை சுற்றி இத்தனை நடந்து இருக்க எதையும் அறிந்து கொள்ளாமல் இருந்ததை எண்ணி அவருக்கு பெரும் அவமானமாக இருந்தது. என்னதான் தொழிலில் அவரை மிஞ்ச ஆளில்லை என்ற பெருமிதம் அவருக்கு இருந்தாலும் மனிதர்களை புரிந்து கொள்ள எடை போட தவறி இருப்பது தாமதமாகத்தான் சூரியகலாவுக்கு புரிந்தது. இதில் அவர் அதன்பின் முற்றிலும் அமைதியாகி போனார். யாரிடமும் அதிகம் பேசுவது கிடையாது, எதிலும் தலையிடுவது கிடையாது. தேவைக்கேற்ப ஓரிரு வார்த்தைகள் வரும், அவ்வளவுதான். பெரும்பாலும் தன் அறைக்குள்ளேயே முடங்கிக் கொண்டார் சூரியகலா. நிமலனும் அவரின் ஒதுக்கத்தை பற்றற்ற நிலையை கலைந்து அவரை இயல்பாக்க எவ்வளவோ முயற்சிக்க நிகிலன் தான் வேண்டாம்னா அப்படியே அவங்கள விட்டுடுங்க, அவங்களா சரியாகி வந்தாதான் நல்லது. நாம இப்படி வெளிக்கொண்டு வர நினைச்சா மறுபடியும் பழைய சூரியகலாவை தான் அவங்க மாறுவாங்க. இது நம்ம வீட்டுக்கு நல்லது இல்லை. இப்போ தன் தவறை உணர்ந்து இருக்கும் இந்த நேரத்தில்தான் அவங்க பல விஷயத்தையும் யோசிக்க முடியும். இதுக்கான அவகாசத்தை நாம கொடுக்காம அவசரப்பட்டோம்னா அவங்க கிட்ட எந்த ஒரு மாற்றமும் இருக்காது என்று விடவும் நிமலனுக்கும் அதுவே சரி என தோன்ற அதன் பின் சூரியகலாவை பெரிதும் யாரும் தொந்தரவு செய்யாமல் பார்த்து கொண்டான் நிமலன்.